Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 8-9-2024 ஆவணி மாதம் 23ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஓய்வு நாளான இன்று மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். ஓய்வு நாளாக இருந்தாலும் உன் காலில் சக்கரத்தை கட்டிக்கொண்டு வெளியில் சுற்றுவதில் வல்லவர்கள். ஆனால் அது இன்னைக்கு நடக்காது. குடும்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பது இன்றைக்கு மிக மிக முக்கியம். எல்லாவற்றிலும் ஏற கட்டி வைத்து விடுங்கள், ஒன்றும் ஆகிவிடாது. நீங்கள் இல்லை என்றால் இந்த உலகமே இல்லை என்ற போல ஒரு பரபரப்பு இருக்கும். அதெல்லாம் உண்மை கிடையாது. வெளியிடத்திற்கு எல்லாமே நாளையிலிருந்து உழைத்துக் கொள்ளுங்கள். இன்று உங்கள் குடும்பத்தினர் நிறைய விஷயத்தை எதிர்பார்க்கிறார்கள், அதற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். இல்லை என்றால் பிரச்சனை உண்டு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். தொலைதூரத்தில் அனுகூலம், எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி. உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள் சிலருக்கு ஏற்றம். மனதில் பிடித்த சந்தோஷங்கள் மிகப்பெரிய பெருமையும் சந்தோஷத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புத ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நன்மை. வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். வராத பணங்கள் வரக்கூடிய பிராப்தம் ஏற்படும். கூட்டுத் தொழிலில் இருந்த பாதிப்பு பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பதட்டமில்லாமல் கையாண்டால் நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் மனமிட்டு பேசுங்கள். தொலைதூரத்தில் இருந்தாலும் குடும்பத்தினரிடம் மனமிட்டு பேசுவது நன்மையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். உறவுகள் மத்தியில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தி கொள்ளுங்கள். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த மன கஷ்டங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அமைப்புக்கு குடும்பத்தில் ஏற்படுத்துவது முக்கியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். தாய் வழி உறவு தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. எதிரிகள் விஷயத்திலிருந்த பதட்டம் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். புதிய முயற்சி வெற்றிகளை ஏற்படுத்தும். உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணங்கள் வந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடினாலும் வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் எல்லாம் பிறகு பார்த்து கொண்டு குடும்பத்தில் ஒரு அக்னி சூழ்நிலை காணப்படுகிறது. அதை குளிர்விப்பது உங்களுடைய கடமை. குடும்பம் முக்கியம், பிறகுதான் மற்ற விஷயங்கள் எல்லாம். குடும்பத்தில் சிறிய கோபங்கள் இல்லாமல் வெள்ளை கொடி காட்டாமல் வெள்ளை பெட்ஷீட்டை காட்டி குடும்பத்தை ஆசுவாசப்படுத்துவது இன்றைய நாளில் முக்கியம். தொலைதூரத்தில் இருந்தாலும் குடும்ப விஷயத்திலே அதிக அக்கறை நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். துலா ராசிக்காரர்களுக்கு யோக பலத்தையும் நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது மனதில் தெளிவையும் மனதில் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது புத்திசாலித்தனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். சுபவிரய பிராப்தம் கை கொடுக்கக்கூடிய அமைப்பு. குடும்பத்தினர் தேவையான விஷயத்தை செய்து முடிப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். துணை அல்லது துணைவியாருடன் நீண்ட நாட்களாக இருந்த மனத்தாங்களை எல்லாம் சமாதானம் செய்துவிட்டு பிள்ளைகள் விஷயத்தில் காணப்படக்கூடிய சிறு பிரச்சனையை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். அசையாம பொருள் சேர்க்கை, லாபம், சந்தோஷம், அனுகூலங்கள் காணப்படக்கூடிய நாள். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். தெய்வீக வழிபாடுகள் மனநிறைவையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். தொடர்ச்சியாக இருந்த மனத்தாங்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள்.
யோக பலத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் லாபத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு. நல்ல நாளானாலும் தெய்வீக நாளாக இருந்தாலும் தொழில் சார்ந்த விஷயத்தில் கான்சன்ட்ரேட் அதிகமாக செய்யக்கூடிய அமைப்பு. அதில் வெற்றியும் பெறுவது கண்கூடாக பார்க்கலாம். திடீர் பயணம், குடும்பத்தினரை சந்திப்பது மனநிறைவையும் சந்தோஷத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் சிக்கல் இல்லாமல் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். யோக பலத்தை படிப்படியாக பெறுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். புதிய அறிமுகத்தில் மிக மிக கவனமாக இருப்பது நன்மையை ஏற்படுத்தும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்பட்டாலும் பதட்டமில்லாமல் இருப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். சுபகாரியத்திலும் எல்லா விஷயத்திலும் பதட்டமில்லாமல் இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் சிறு சிறு வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். குடும்பத்தில் முக்கியத்துவம் கொடுப்பது பல விதத்தில் நன்மையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடக்கூடிய நாள். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.